கண்ணிலும் சிரித்தாம்பினால் கட்டுண்ணிய பெருமாயன் என்னப்பனில் அப்பனில் நன்னி தென் குருகூர் நக்கால் அன்னிக்கும் அமுதூரும் இந்த பாசுரத்திலே சொல்ற விஷயம் ஆச்சாரியனுடைய திருநாமம்தான் நமக்கு மிகவும் பிடித்த விஷயமாக இருக்க வேணும் அப்படிங்கிறது அதாவது ஆச்சாரியனுடைய திருநாமம் நாம் சொல்கிறோம் இல்லையா ஸ்ரீமதே அப்படின்னு சொல்லி ஆச்சாரியின் திருநாமத்தை சொல்கிறோம் ஸ்ரீமதே தேவநாத தாத்தாரிய மகாதேசிகாய நமகா அப்படின்னு சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க அந்த ஆச்சாரியின் திருநாமத்தை சொல்வது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயமாக இருக்கணும் அதை ஆழ்வார் காமிக்கிறார் எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால் தென் குருகூர் நம்பி அப்படின்னு சொன்னால் அன்னிக்கும் என் நாக்களை தித்திக்கும் அமுது ஊறும் என் நாக்கிலே அமிர்தம் ஊறும் என் நான் கேங்குற தென்குருகூர் நம்பி நம்மாழ்வார் அப்படின்னு அவர் திருநாமத்தை சொன்னாலே என் நாக்கில் அத்தனை தித்திப்பு இருக்குமா சர்க்கரையை போட்ட மாதிரி இருக்குமா அல்வாவை சாப்பிட்டா மாதிரி இருக்குமா அந்த நா அந்த திருநாமத்தை வாயிலே சொன்னார் சொலப்புகில் வாய் அமுதம் பறக்கும் இருவினை பற்றற ஓடும்னு சொல்ற அமுதனார் வந்து ராமன் விட்டு அந்த மாதிரியாக அந்த ஆச்சாரியன் திருநாமம் அது அத்தனை விசேஷமானதுங்கிறது சாரம் இதில் என்ன சொல்கிறார் இந்த பாசுரத்தில் ஏன்னா கண்ணினு சிறுத்தாம்பினால்னா நம்மாழ்வாருக்கு எது பிடிக்கும் அப்படின்னு முதல் கேள்வி முதல் கேடிகள் சொல்கிற எனக்கு நம்மாழ்வாரை பிடிக்கும் நம்மாழ்வாருடைய திருநாமத்தை சொல்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது நாக்கிலே அமிர்தம் ஊறும் சரி வாஸ்தவம் நம்மாழ்வாருக்கு எது பிடிக்கும் அப்படின்னா இது என்ன கேள்வி நம்மாழ்வாருக்கு பெருமாளை பிடிக்கும் எந்த பெருமாளை பிடிக்கும்னா கிருஷ்ணாவதாரத்தை ரொம்ப பிடிக்கும் கிருஷ்ணாவதாரம் சொன்னால் போகாது கிருஷ்ணாவதாரத்திலேயே எத்தனையோ வைபவங்கள் இருக்கு இல்லையா எந்த கிருஷ்ணன் பிடிக்கும் வேணுகோபால கிருஷ்ணன் பிடிக்குமா இல்லை கிரிதாரியான கிருஷ்ணன் பிடிக்குமா இல்லை வாசுதேவ கிருஷ்ணன் பிடிக்குமா குரு ஆகியூரில் இருக்கார் இல்லையா அந்த மாதிரி வாசுதேவ கிருஷ்ணன் பிடிக்குமா எந்த கிருஷ்ணன் பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் உரலிலே கட்டுண்ட தாமோதர கிருஷ்ணன் தான் நம்மாழ்வாருக்கு ரொம்ப பிடிக்குமா ஏன்னா அதுலேயே ஊறி நிற்கிறவர் ஒரு சமயம் நம்மாழ்வார் திருவாராமழி அருளி செய்திருந்தபோது உரலிலே கட்டுண்ட தாமோதர கிருஷ்ணனை பற்றி ஒரு பாட்டு பாடினார் பத்துடை அடியவர் பிறர்களுக்கு அறிய வித்தகன் மலர்மகள் விரும்பும் நம் அருண் பெறலடிகள் மற்றொரு கடைவெண்ணை கலவினல் உறவிடை ஆப்பூண்டு எத்திரம் உரலினோடு இணைந்து இருந்து ஏங்கிய எளிவேன் ஒரு பாசுரத்தை பாடினான் உரலோடு கட்டுப்பட்டு அந்த பரமபுருஷனானவன் அப்படியே அழுது கொண்டு இருந்தானேன் பாடினவர் அதிலேயே ஈடுபட்டு அப்படியே தன்னையே மறந்துவிட்டார் அப்படியே மூர்ச்சையாகி விழுந்துவிட்டார் ஒரு ஆறு மாத காலம் அப்படி இருந்தாரான் அதுக்கப்புறம்தான் அவர் மெதுவாக தெளிஞ்சு வந்தாராம் ஏன்னா பரமபுருஷனாக இருக்கக்கூடியவன் எம்பெருமான் சகல லோகங்களையும் சிருஷ்டித்து ரட்சித்து சம்மஹாரம் பண்ணி எல்லாவற்றையும் நிர்வாகம் பண்ணக்கூடிய எம்பெருமான் உடலிலே கட்டுப்பட்டு இருந்தான் அப்படிங்கிறது போய் அத்தனை ஈடுபாடு அவர் எம்பெருமானுடைய சௌலபியத்தில் தன்னை ஈடுபாடு அதைத்தான் சொல்கிறார் எங்க எங்க ஆச்சாரியன் அம்மாழ்வார் இருக்காரே அவர் கண்ணி நுண் சுருத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் கண்ணினா சேர்ந்து முடிச்சு போட்டு சேர்ந்திருக்கிற சின்ன கயிறு அந்த கயிறுனாலே தன்னைத்தானே கட்டி போட்டு கொண்டானாம் கண்ணன் உண்மையில் கண்ணனை யாராலையும் கட்ட முடியாது அன்னைக்கு கௌரவ சபையிலே கௌரவர்கள்லாம் கட்டணம் பார்த்தாலே கட்ட முடிஞ்சுதான் கண்ணனை ஆனால் யசோதைக்காக தானே கட்டுப்பட்டு நின்றான் இல்லையா அவன் பெருமாயன் மாமாயன் ஆச்சரியன் அந்த எம்பெருமான் என்னப்பனில் நன்னி அவனிடம் ஈடுபட்டு இருக்கார் நம்மாழ்வார் நன்னா அவனை மனசாலே நெருங்கி இருக்கான்னு அர்த்தம் நம்மாழ்வாருடைய மனசுலே இவர் தான் அந்த கண்ணன் தான் இருக்கான் அப்போ ஆழ்வாருக்கு ரொம்ப நெருக்கமாக ஆழ்வாருக்கு ரொம்ப விருப்பமாக இருந்த பெருமான் அவர் நான் என்ன பண்றேன் கேட்டா அப்படிப்பட்ட தென்குருகூர் நம்பி என்னக்கால் அப்படி நம்மாழ்வார் தென்குருகூர் நம்பி ஆச்சு அவர் நம்பினா பரிபூர்ணம் அர்த்தம் குறுகூரிலே பரிபூர்ண குணங்களுடன் இருக்கக்கூடியவராச்சே என் வாயாலே அவர் திருநாமத்தை சொன்னால் சொல்லும் பொழுது அன்னிக்கும் அமுதூரும் என் ஆவுக்கு என் நாட்களை தித்திக்கும் என் நாட்களை அமிர்தம் ஊறும் அப்படிங்கிறத அழகாக சொல்கிறார் இங்கே இதனாலே ஆச்சாரியனுடைய திருநாமத்தை சொல்வது பரம போக்கியம் அதை அடிக்கடி சொல்ல வேணும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிகிறது